Best O Best channel அன்பர்களுக்கு வணக்கம். vettavalam ஜமீன் அரண்மனைக்கு வள்ளல் பெருமான் வரவழைக்கப்பட்டார். vettavalam ஜமீன்தாரரின் இரண்டு மனைவிகளுக்கும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் நல கோளாறுகள் வள்ளல் பெருமானிடம் திருநீறு பெற்று நெற்றியில் அணிந்தவுடன் பூரண நலம் கிடைக்கப்பெற்றனர். vettavalam ஜமீன் அரண்மனை வளாகத்தில் உள்ள ஊற்றாங்கிணற்றில் வள்ளல் பெருமான் திருநீறு போட்டவுடன் அந்த கிணற்று நீர் மிகுந்த சுவையான நீராக மாறியது. இன்றளவும் அந்த சுவை மாறாமல் உள்ளது. vettavalam ஜமீன் அரண்மனையில் ஜமீன் பரம்பரையில் வந்தவர்கள் திருமதி லலிதா அம்மாள், அவர்களுடைய இரண்டு மகன்கள் மற்றும் இரண்டு மருமகள்கள், இரண்டு மகன்களுக்கும் தலா இரண்டு வாரிசுதாரர்கள் ஆகியோர் இந்த அரண்மனையில் வசித்து வருகிறார்கள். இரண்டு மகன்களில் பெரிய மகன் இறந்து விட்டார். பெரிய மகனின் மனைவி, அதாவது லலிதா அம்மாவின் மூத்த மருமகள் திருமதி ஜெயந்தி அம்மாள் அவர்கள் vettavalam ஜமீன் பற்றியும் vallalar வருகை பற்றியும் நம்மிடையே பேச உள்ளார்கள். வாங்க பேசலாம். அதற்கு முன்பாக ஒரு கோரிக்கை. இந்த சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம்.
நம்ம இப்போ வேட்டவலத்துக்கு வந்திருக்கோம்மா. நம்ம உளுந்தூர்பேட்டையில் வந்திருக்கோம். உளுந்தூர்பேட்டை vallalar ஜீவகாருண்ய சேவா அறக்கட்டளைலேருந்து வந்திருக்கோம் நாங்கள். அங்கே வந்து vallalar அறக்கட்டளை வந்து ஒரு பன்னெண்டு வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். தினசரி அன்னதானம் போடுறோம். ஒரு நாள் கூட நாங்கள் வந்து அன்னதானம் நிறுத்துறதே இல்லை. தினமும் போடுறோம். காலையில் ஒரு வேளை ஏழரை மணிக்கு ஒரு நூறு பேர் சாப்பிடுவாங்க. அது தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வடலூருக்கு ரெகுலராக போவோம். அப்போ அந்த மாதிரி போகும்போது தான் எங்களுக்கு vettavalam பற்றிய தகவல் கிடைச்சிது. வேட்டவலத்தில் ஜமீன் இருந்தாங்க. அப்போ வந்து வள்ளல் பெருமான் வந்தாங்க. வள்ளல் பெருமான் வந்து ஜமீனுடைய அவங்க வீட்டம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அதனால் எத்தனையோ வைத்தியம் பார்த்து ஒன்றும் சரி பண்ண முடியாததுனால நம்ம ஜமீன் வந்து யாரோ தெரிஞ்சவங்க பெருமானை வர சொன்னாங்க. அப்போ பெருமான் வந்து திருநீறு கொடுத்து அந்த அவங்களுடைய நோயை குணப்படுத்தினாங்கன்னு சொன்னாங்க.
ம்
அதை கேள்விப்பட்டு தான் இந்த vettavalam ஜமீனில் உள்ளவங்க இப்போ இருக்காங்களா இல்லையா, ஜமீன் எப்படி இருக்குது அதை தெரிஞ்சுட்டு போக வந்தோம்.
ம் ம்
இப்போ எத்தனாவது தலைமுறை இருக்காங்க, இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை எங்களுக்கு சொல்லுங்களேன்.
ம் இப்போ நாங்கள் ஏழாவது தலைமுறையில் இருக்கோம்.
சரிங்க.
இப்போ இங்கே அவங்க உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க ரெண்டு பேர். அவங்க ரெண்டு பேருக்கும் எல்லா வைத்தியமும் பார்த்து முடியல.
ஆ
அப்புறம் இது மாதிரி ஒருத்தர் சொன்னார், ஒரு நாங்கள் எவ்வளோ பேரை பார்த்துட்டோம், நீ கூட்டிகிட்டு வான்னு சொல்லி நம்பிக்கை இல்லாமல் தான் சொன்னாங்க. அப்புறம் ரெண்டு சேர் போடுறேன், இந்த சேரில் உட்காந்தா அவர் உண்மையான இவரு இன்னொரு சேர்ல உட்காந்தா இல்லைன்னு சொன்னாரு. அதே மாதிரியே வந்த உடனே அவர் வந்து வந்த உடனே அந்த சேர்ல உட்காந்தாரு. அப்பயே அவருக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்துருச்சு. அப்புறம் ரெண்டு பேர்லயுமே ஒண்ணுமே இல்லை, அப்படியே கண்ணை மூடிட்டு விபூதி வச்சாங்க. ரெண்டு பேருக்குமே அவங்களுக்கு இருந்த நோய் சரியா போச்சு.
அந்த ரெண்டு பேர் யார் யாருமா?
ரெண்டு அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேருமே துரையோட ம அங்க ஆமா ரெண்டு ஒய்ஃப்.
துரைக்கு ரெண்டு ரெண்டு அது நான் கேள்விப்படலை.
அப்பெல்லாம் ரெண்டு, அது எங்க மாமனாருக்கு முன்னாடி தலைமுறை வரல ரெண்டு ஒய்ஃபு.
ரெண்டு பேரும். ஆ ஓ, அதுலேருந்து எல்லாருக்குமே இருக்கு.
எங்க மாமனார்ல இருந்து தான் ஒரு ஒய்ஃபு. அதுக்கு முன்னாடி நூத்தி ஐம்பது தலைமுறையா குழந்தை கிடையாது.
ஓ
அதுக்கு முன்னாடி குழந்தையே இல்லை, எல்லாமே வாரிசு தத்து எடுத்தவங்க தான்.
ஓகே.
இப்ப எங்க மாமனார் தான் ஃபர்ஸ்ட் குழந்தை அந்த தலைமுறையில.
ஆ
அடுத்தது எங்க வீட்டுக்காரரு, எங்க மச்சினர். இப்ப எனக்கு ரெட்டை பசங்க.
ஆ சரிங்க
எங்க மா அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரு, எங்க ப என் பையன் ரெண்டு பேரு ட்வின்ஸு.
சரிங்கம்மா.
அது மாதிரி அவங்க இங்க வந்து அதான் இங்க வந்து vallalar மடம் இருக்கு இங்கேயும்.
இப்போ உங்களை பற்றி சொல்லுங்கம்மா. இருக்கு.
ஆ இங்கேயும் இருக்கு. இங்க வந்து தைப்பூசத்துக்கு இங்க என் பையன் தான் போய் கொடி ஏத்திட்டு வருவாங்க.
ஆ சந்தோஷம். ஆ
ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறதும் நாங்கள் முதல் நாள் அரிசி எல்லாம் கொடுத்துருவோம்.
ம்
மறுநாள் போய் சாப்பாடுலாம் போட்டு வருவாங்க.
ம் ம்
காலையில ஃபர்ஸ்ட் இது ஆரம்பிச்சு வச்சுட்டு வந்துருவாங்க. இங்கேயும் இருக்கு மடம், இங்கேயும் ரெகுலரா நடத்துறாங்க.
அந்த ஜமீன் அரண்மனை பார்த்தோம்மா, அதில் ஒரே மா பசுமாடாக இருக்குது. நிறைய பின்ன நிறைய மாடு இருக்கு.
ஆ மாடு வச்சிருக்காங்க பையன் தான் பண்ண மாதிரி. ஆமா ஆமா பண்ண மாதிரி வச்சிருக்காங்க.
ஜமீன் இருக்கும்போது அந்த மாதிரி பண்ணையெல்லாம் இருந்ததா?
இல்ல அப்ப இல்ல, இப்ப என் பையன் இப்ப வந்து இவங்கெல்லாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாடு வச்சிருக்காங்க.
ஆ
இவங்க ஃபுல்லா வச்சிருக்காங்க. விவசாயமும் பாக்குறாங்க.
உங்கள் பிள்ளைங்க வேற ஏதாவது தொழில் பார்க்குறாங்களா?
மொதல் விவசாயமும் பாக்குறாங்க.
ஆ பஸ் ஓடுதா பேர் சொன்னாங்க.
பஸ் ரெண்டு ஓடுது. ஆ மனோன்மணி பஸ்.
என்ன மனோன்மணியம் பஸ்ஸு பேர் சொன்னாங்க.
ஆ ஆமா.
அப்புறம் வேற என்ன படிச்சிருக்காங்களா பிள்ளைங்களாம்?
ஆ இப்போ டிப்ளமோ முடிச்சிருக்காங்க.
சரி, ஓகே.
மெட்ராஸ் சென்னையில தான் படிச்சாங்க. ஆ படிச்சுட்டு அப்படியே இங்கே வந்தாங்க. இங்கே அப்புறம் இதெல்லாம் இருக்கவே அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே.
உங்கள் வீட்டுக்காரருமா?
எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, இறந்துட்டாங்க அவங்க.
இல்லை, அவங்க காலமாயிட்டா. இப்போ அங்கே இருக்கிறது உங்கள் மாமியார் அங்கே இருக்காங்களா?
ஆ அவங்க மாமியார் இருக்காங்க, லலிதா அம்மாள்.
அவங்க பேருமா? லலிதா அம்மா. இப்போ இருக்கிறது உங்களுக்கு மாமியார், உங்கள் ரெண்டு பிள்ளைங்க, வேற உறவினர் மைத்துனர்கள்லாம் இருக்காங்க.
என் ரெண்டு பிள்ளைங்க, மச்சினர் இருக்காங்க. அவங்க இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க இருக்காங்க.
இப்போ ஜமீனுடைய நிலப்புலங்கள்லாம் இருக்காம்மா?
ஆ இருக்கு, எல்லாமே இருக்கு எல்லாமே.
சரி, இந்த இந்த வீட்டை பற்றி சொல்லுங்களாம்மா. இந்த பங்களா.
இது வந்து பங்களான்னு சொல்லுவாங்க. அப்ப அப்ப வந்து துரைங்கெல்லாம் இருக்கிற இடம் இது.
ம் துரைன்னா ஜமீன்தார சொல்.
ஜமீன்தார் தான், ஜமீன்தார் தான் துரை தான் கூப்பிடுவாங்க.
ஆ சரி, ஏன்னா நம்ம வந்து துரை துரைன்னா ஆங்கிலேயர்களை தான் துரைன்னு சொல்லி பழக்கம்.
இல்ல அதான் ஒரு வேளை அந்த காலத்துல வந்த பழக்கமா என்னன்னு தெரியல. அது துரை தான் இப்ப கூட அப்படிதான் கூப்பிடுவாங்க.
சரிங்கம்மா. சரி,
துரை இருக்காங்களா அது அது இங்க பழக்கம் அப்படி இந்த இதுல.
இது அந்த அந்த காலத்தில் கட்ட அதே கட்டணமா?
ஆமா ஆமா இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியா இருந்தது. தெர்மாக்கோல்லாம் போட்டுங்க நல்லா இன்னும் கொஞ்சம் இதுவா இருந்தது.
கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்கீங்க.
மாடிஃபை பண்ணல, கொஞ்சம் அதெல்லாம் போயிடுச்சு. அப்படியே வர வர கொஞ்சம் கொஞ்சமா போயிடுச்சு அதெல்லாம்.
ஆ
இங்க எல்லாம் தெர்மாக்கோல் போட்டு நல்லா அழகா இருப்பாங்க.
இங்கேருந்து மேலே போகிறதுக்கு படிக்கட்டு.
இந்த பெஞ்சு மேல சாமி வச்சிருக்கோமே அதெல்லாம் இங்க இருக்கும்.
ஆ
யாராவது இங்க வந்து பேசுறது போறது எல்லாமே இங்க வந்து பண்ணுவாங்க.
சரி, மேலே சாமி இப்போ கொண்டு வச்சிருக்கீங்க.
அப்ப அவங்க இங்க இங்க இருக்கிறதுனால இப்ப இப்ப கொஞ்ச நாள் இப்ப ஒரு நாலு அஞ்சு வருஷமா தான் அது மாதிரி வச்சிருக்கோம். ஏன்னா அங்க சாமி திருடு போயிடுச்சு. அப்ப வந்து மேல வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, சேஃப்டி இல்லைன்னு.
ஆமாம். சரி சரி.
அப்ப பொன்மாணிக்கம் எல்லாம் இங்க மேல வந்தாங்க.
ஆமாம், இதில் இந்த மரகத லிங்கம் அப்படியெல்லாம் சொல்கிறாங்கம்மா, அது என்னம்மா?
அதேதான் இது. இப்ப இப்ப பாத்தீங்களே அதான் பூஜை.
ஆ அப்படியா?
ஆமா அதான் பூஜை.
அது திருடு போய் ரெண்டா கிடச்சிருச்சா?
ஆ கிடைச்சிருச்சு. அது கிடைச்ச அப்புறம் தான் அங்க வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
அப்புறம் தான் அது அங்க சேஃப்டி இல்லை, அங்க குரங்கு இருக்கிறதுனால நம்மளால எல்லா இதுவும் அங்க இப்ப கேமரா வச்சு இங்க எல்லாமே பண்ணியிருக்கோம்.
ஆமாம்.
அலாரம் வச்சு எல்லாமே பண்ணியிருக்கோம். அங்கே அதெல்லாம் பண்ண முடியாது. அதனால இது காம்பேக்டாக இருக்குன்றதால இப்போ இங்கே கொண்டு வந்திருக்கோம். இப்போ கோயில் கட்டி அங்கே கொண்டு வைக்கணும் அதை.
அப்போ கோயில் கட்டுறது நிச்சயமாக கட்டுவாங்க, கட்டணும்.
ஆமாம் ஆமாம், கட்டணும் கண்டிப்பாக. அது ரெண்டு மூணு ட்ரிப்பாக உத்தரவு இந்த பக்கமாக கொடுத்துருச்சு, மேலே கொடுக்கல.
ஓகே. ஆ ஆ
அப்புறம் பார்த்தா எல்லாரும் நீர்நிலை இருக்கிறதால அது அப்படிதான் கொடுக்கும், மேலே தான் போகும். ஏன்னா ரெண்டு மூணு ட்ரிப் நாங்கள் எல்லா இடமும் போட்டுட்டு மேலே தான் இப்போ கொடுத்தது. அது இங்கேயே மேலே மேலே போய் தான் உட்காந்தது.
சந்தோஷம். ஆ
கீழே ரெண்டு மூணு இடத்துல பூஜை போட்டால் முடியல அது.
ஓகே ஓகே.
அதை வச்சு மேலே தான் அது போகும், மேலேயே நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கன்னாங்க. இப்போ தான் விளக்கேற்றிட்டு இருக்கோம், டெய்லி பூஜை பண்ணுறாங்க, மேலே ஒரு இது பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ அந்த வீட்டில் தான் எல்லோரும் தங்கியிருக்கீங்களா?
அது வீட்டில் தான் தங்கியிருக்கிறோம்.
அந்த தான் அரண்மனைன்னு சொல்கிறது அதுதான்.
ஆமாம், அதுதான்
அதில் ரூம் ரூமாக சைடில் இருக்குது, சென்டரில் எல்லாம் ஹால் மாதிரி இருக்குது.
ஹால் சென்டர்ல வந்து மேடை மாதிரி இருக்கும். அதில் இப்போ கல்யாணம் பண்ணுவாங்க எல்லாருக்குமே.
ஆமாம். ஆ
இங்கே ஜமீன்ல இருக்க பையனுக்கெல்லாம் அதில் கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆ
இப்போ நாங்கள் நாளாக ஆக இப்போ வெளியில பண்ணோம்.
சைடில் ரூமாக இருக்குது, ரெண்டு மூணு பழைய காலத்து ரூம் இருக்குது. ஒன்றும் கொஞ்சம்
பழைய காலத்து ரூம்லாம் இல்லை, எல்லாமே இப்போ இப்போ பண்ண இப்போ எல்லாமே ஆல்ட்ரு பண்ணியாச்சு ரூம்லாம்.
சரி சரி, பாதி ஆல்ட்ரு பண்ணியிருக்கு, பாதி பாதி.
என் மேலே அந்த தெராயெல்லாம் கொஞ்சம் விட்டுருச்சு, அதனால கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணோம். ஃபுல்லாக ஆல்ட்ரு பண்ணல.
சரிங்கம்மா.
முதல்ல எல்லா சைடும் ஓப்பனாக இருக்கும்.
ஆமாம்,
இப்போ வந்து சேஃப்டிக்காக நாங்கள் வந்து சேவருக்கு எல்லாத்துலேயுமே கட்டி வாசப்படி எல்லாம் வச்சாச்சு.
இது ரொம்ப சந்தோஷமா. வேற என்ன vallalar பற்றி வேற ஏதாவது சொல்கிறதுக்கு விரும்புறீங்களா? ஜமீன் பற்றி?
vallalar இங்கே வந்து அந்த தண்ணி கிணறு இருக்கு, அதுதான் ஊத்தாங்கிணறுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அந்த கிணத்துல வந்து விபூதி இங்கே வந்து போட்டுட்டு அவங்கள வந்து விபூதி போட்டாருன்னுவாங்க. அதனால இப்போ எப்பயுமே குடிச்சா அது ஜில்லுன்னு தான் இருக்கும் தண்ணி.
ஆனால் அது மூடி போட்டு தான் வச்சிருக்கு, வலை போட்டு தான் வச்சிருக்கு.
இல்ல அது வந்து இவங்க ஜனங்க வந்து கொஞ்சம் குடம் போடுறாங்க. இப்ப கூட பாருங்க நாலஞ்சு பாட்டில் கிடக்கு.
வாட்டர் கிடக்கு, பிளாஸ்டிக் கிடக்குது கிடக்குது.
பிளாஸ்டிக்லாம் இருந்தா வீணா எடுக்கணும் அது.
ஆ
அதனால சும்மா பசங்க ஸ்கூல் பசங்க ரொம்ப அமக்கலம் பண்றாங்க, அதுக்காக போட்டிருக்கு. மற்றபடி வந்து போட்டுல சும்மா அப்படியே சேஃப்டிக்கு தான் போட்டிருக்கு. இல்ல குரங்கு கிறங்கு விழுந்துருது சில டைம், அதுக்காக போட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
மற்றபடி ஓப்பன் பண்ணி அப்படியே போடலாம், ஒன்றும் போட்டவெல்லாம் இல்லை, சும்மா வலை மட்டும் போட்டிருக்கு மேலே ஒன்று.
இப்போ ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பொறுத்து வந்து அங்கே கோயில் அங்கே நம்ம பார்க்க முடியுமா?
ஆ பார்க்கலாம், இன்னும் ரெண்டு வருஷத்துல முடியணும்.
புது நிச்சயமா.
மனோன்மாரிலால முடியணும் தான் பார்த்துட்டு.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா.
ஆ சரிங்க, நன்றி.
Okay okay.